Hi friends, welcome to pretty family. நம்ம pretty family இன்றைக்கி ஒரு சூப்பரான டாப்பிக்கோடு தான் வந்திருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதில் ப்ரௌனி கேக் வந்து செஞ்சுருக்கேன், அதனுடைய வீடியோவும் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் ஈவினிங் வந்து என்னுடைய ரொட்டீன் எப்படி இருக்கும், க்ளீனிங் ரொட்டீன் தான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ எண்டிங் வரைக்கும் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே வந்து நைட்டில் நம்ம ஒரு வேலையை ஃபிட் பண்ணிவிட்டு தூங்குவோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கணும், குழந்தைங்களுக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட்டோட நைட்டுக்கே எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு தூங்குவோம். ஸோ நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது காலையில் நம்மளால் எந்திரிக்கவே முடியாது. எத்தனை நேரம் அலாரம் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி நம்ம தூங்கியிருப்போம். காலையில் நம்ம சீக்கிரமாக எந்திரிக்க எந்திரிக்கிறதுக்காக இந்த டிப்ஸோடு வந்திருக்கேன். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா காலையில் நம்ம சீக்கிரமாகவே எந்திரிச்சிடலாம், குழந்தைங்களுக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம ஒரு விஷயத்தை கவனத்தில் வச்சுக்கணும். காலையில் வந்து நம்ம லஞ்சும் டிஃபனும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா, சப்போஸ் வந்து வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் நம்ம குக்கிங் செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வேலைகளை வந்து நம்ம பார்த்துக்கலாம். எப்போவுமே நமக்கு வந்து சோம்பேறித்தனமாக இருக்காது. எப்பயாச்சும் ஒரு நாள் நம்ம வந்து நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்போம். அந்த நேரத்தில் வந்து நம்ம ரொம்ப ஹார்டான ஒ ஒர்க்ஸ் வந்து பண்ணிக்கணும். எப்பயாச்சும் ஒரு முறை நம்மளுக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா அன்றைக்கி வந்து மைல்டான ஒர்க்கு வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சாலும் ஓகே தான், அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாலும் ஓகே தான். காலையில் நம்ம சீக்கிரமாக எந்திரிக்கணும் அப்படின்னா நைட்டு வந்து நம்ம சீக்கிரமாக படுத்தால் மட்டும்தான் நம்ம காலையில் எந்திரிக்க முடியும். நைட்டில் மினிமம் ஒரு நைன் தேர்ட்டி டென் ஓ கிளாக்குள்ளே நம்ம தூங்குற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் நம்ம காலையில் வந்து ஒரு அஞ்சு மணிக்குள்ளே எந்திரிக்க முடியும். வீட்டில் வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கும், டைம் கிடைக்கும். ஸோ அதுவே வந்து வெளியில் போய் ஒர்க் பண்ணுற ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து மதிய நேரத்தில் தூங்குறதுக்கும் டைம் கிடைக்காது. வெளியில் போகிற ஒர்க் பண்ணுற ஒர்க்கிங் உமன்ஸ்க்கு வந்து எப்போவுமே வீட்டை வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சவும் முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பரபரப்பாக காலையில் வந்து ஒர்க் பண்ணிவிட்டு வீட்லேயும் வந்து பெரியவங்க இருந்தாங்க அவங்களையும் பார்த்துக்கணும், குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஹஸ்பண்டை ஆஃபீஸ்க்கு அனுப்பணும். இந்த மாதிரி வேலைகளெல்லாம் பார்த்துட்டு அவங்க ரெடி ஆகிட்டு ஸ்கூலுக்கு பசங்களை அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க ரெடி ஆகிட்டு அவங்க ஆஃபீஸ்க்கு போகிறதுக்குள்ளே நமக்கு ரொம்ப பெரும்பாடாக ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா காலையிலேயே வந்து நைட்டுக்கே வந்து எல்லா வேலையும் செஞ்சு வச்சுடுங்க. அரிசி முத கொண்டும் ஊற வச்ச வச்சுடுங்க. அப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக காலையில் கொஞ்சம் நேரம் கழித்து எந்திரிச்சாலுமே அதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
எப்போவுமே நைட்டில் தூங்கும்பொழுது மொபைலை நோண்டிகிட்டே இருப்போம். ஸோ அதை டைம் போகிறதே நமக்கு தெரியாமல் போயிடும். அந்த மாதிரி நைன்லேருந்து டென் ஆகிடும், டென்லேருந்து லெவன் ஆகிடும், சம்டைம்ஸ் வந்து டுவெல் ஓ கிளாக் கூட ஆகிடும். நம்ம காலையில் எப்படி நம்மளால் எந்திரிக்க முடியும்? நம்ம ஒரு பன்னெண்டு மணிக்கு தூங்குறோம் அப்படின்னா காலையில் நம்மளால் எந்திரிக்க முடியுமா? கண்டிப்பாக எந்திரிக்க முடியாது. எனக்கும் அந்த நிலமை தான். ஃபோனை நோண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் தூங்கவே முடியாது. அதனால் நம்மளுடைய தூக்கம் கெடு கெடுதியும் ஆகும். அதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் நம்மளுடைய கண்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு பத்து மணி ப பத்தரை பத்தரைக்குள்ளே நம்ம தூங்குற மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா காலையில் வந்து ஒரு அஞ்சு மணிக்குள்ளே நம்ம எந்திரிக்கலாம். அதுவே வந்து காலையில் ஒரு ஹார்டாக நம்ம சமையல் சமையணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு தூங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வராது. காலையில் நம்ம சீக்கிரமாக எந்திரிச்சிடுவோம். இது வந்து ஹவுஸ் ஒய்ஃப்க்குமும் ஒத்துக்கும். அப்படி இல்லாமல் ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இது ஒத்துக்கும் தான். நம்ம எந்த மாதிரி இருக்கோமோ அதை பார்த்து தான் நம்ம பிள்ளைங்களும் வளருவாங்க. அதனால் நம்ம இயர்லி மார்னிங்காக எந்திரிக்க பார்க்கணும். அதுவே வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்னா அவங்களுக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணணும். அதுவும் இல்லாமல் டிஃபனும் ப்ரிப்பேர் பண்ணுற வழி வந்துடும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம சீக்கிரமாக எந்திரிச்சா மட்டும்தான் நம்மளுடைய வேலைகள் முடியும். நம்ம வேலைகள் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு ஒர்க் இருக்கும் இல்லையா, டெய்லரிங் ஒர்க் இருக்கும், அதுவும் இல்லாமல் ஸ்டிச்சிங் ஒர்க் நிறைய வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. எப்போவுமே வந்து நம்ம ஒர்க் பண்ணும்போது நம்மளுடைய மைண்ட் வந்து ஒன் பை ஒன்னாக செட் பண்ணி வச்சு நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு டென்ஷனே இல்லாமல் இருக்கும். நைட்டுக்கே கொஞ்சம் வேலைகள் பார்த்து வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் நம்ம எந்திரிச்சு வேலை செய்யும் போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஒர்க் பண்ணும்போது டென்ஷன் இல்லாமல் ஒர்க் பண்ணணும். கிச்சனுக்குள்ளே போன உடனே நம்ம டென்ஷன் ஆகிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் எந்த ஒர்க்குமே பார்க்க முடியாது. அதுவும் இல்லாமல் நைட்டில் என்ன மீல்ஸ் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்ற வந்து அந்த டென்ஷன் வந்து நைட்டுக்கே வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். Time management வந்து ரொம்பவே முக்கியம். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புகிற நேரம் வந்து சீக்கிரமாக ஆயிடுச்சு அப்படின்னா பரபரப்பாக நம்ம வேலை செய்யும் போது நம்மளால் எந்த வேலையுமே ஒழுங்காக செய்ய முடியாது. நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி காய் நம்மளுடைய நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதை நம்ம வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த நேரத்தில் பருப்பு இல்லை அரிசி இல்லை அப்படின்னு நம்ம கஷ்டப்பட தேவையே இல்லை. எல்லாமே நமக்கு வந்து இருக்கிற மாதிரியே இருக்கும். வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம காய் எல்லாமே வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன சமைக்கணும் அன்றைக்கு உண்டான மீல்ஸ் வந்து அன்றைக்கு அன்றைக்கி நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீக்லி வந்து ஒன்ஸ் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். அதே மாதிரி மீல் ப்ரிப்ரேஷன் ஷீட் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வீக்லி வந்து நம்ம என்னென்ன சமைக்கணுமோ அது எல்லாமே வந்து அதுக்குள்ளே இன்க்ளூட் ஆகிடும். வீக்லி வந்து சண்டே ஒரு நாள் மட்டும் நம்ம ஹெவியாக சமைக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கிச்சனில் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து நம்ம வேலை போகிறதே தெரியாது. அதனால் நம்மளுடைய வேலைகளை வந்து நம்ம மிச்சப்படுத்தணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். அப்போ அப்படி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம வந்து காலையில் எந்திரிக்கும் போது ஒரு சோம்பலாக இருக்கும். நம்மளுடைய உடம்பும் வந்து நமக்கு ஒத்துழைக்காது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் எப்போவுமே வந்து ஈவினிங்கில் ஏதாச்சும் ஒரு ஜூஸ் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஹெல்த்தியான ஃபுட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா தான் நம்ம வந்து பசங்களுக்காக நம்ம உழைக்க முடியும். நம்மளுடைய ஹெல்த் நல்லா இருந்தால் தான் குழந்தைங்கள நம்ம பார்த்துக்க முடியும். அதே மாதிரி நம்ம நல்லா இருந்தால் தான் குழந்தைங்கள வந்து ஹெல்த்தியாக பார்த்துக்க முடியும். அவங்களையும் வந்து ஹெல்த்தியான ஃபுட்ஸ் வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். வீக்லி மீல்ஸில் வந்து ஏதாச்சும் ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து எடுத்துக்கிற மாதிரி பார்க்கணும். என்ன அப்படின்னா இந்த நட்ஸ் ஐட்டம்ஸு, அதுவும் இல்லாமல் இந்த வீக்லி வந்து சிக்ஸ் டேஸ் வந்து தானியம் சுண்டல் வந்து செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஹெல்த் வந்து நல்லாவே இருக்கும். அதே மாதிரி வீக்லி ஈவினிங்கில் வந்து ஏபிசி ஜூஸ் ஏதாச்சும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவும் வந்து உடம்புக்கு நல்ல ஒரு சத்தான ஒரு இது கொடுக்கும். நம்ம வந்து மல்டி கிரெயினில் வந்து சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதுவும் வந்து நம்மளுடைய ஹெல்த்தை வந்து ரொம்பவே மெயின்டைன் பண்ணும். அதுவும் அதுவும் இல்லாமல் நம்மளுடைய ஹெல்த் வந்து வெயிட் ஏறாமல் பார்த்துக்கும். நம்மளுடைய வெயிட் வந்து நம்ம லைஃப்பில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வந்து கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு முறை நம்ம வெயிட் ஏறிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் அந்த வெயிட்டை குறைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவே இல்லாமல் நம்ம வந்து எப்படி சாப்பிட்றது, அந்த மீல்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும். சில பேர் வெயிட் லாஸ் பண்ணுறோம் வெயிட் லாஸ் பண்ணுறோன்னு சொல்லி நைட்டு பகலும் சாப்பிடாம இருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம வந்து சாப்பிட்ற பொருளை வந்து நம்ம ஹெல்த்தியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே நம்மளுடைய ஹெல்த் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். டெய்லி ஒரு எக் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவே வந்து நமக்கு வந்து ஒரு சூப்பரான ஹெல்த் மெயின்டைன் பண்ணும். நம்மளுடைய ஹெல்த்தை நம்ம மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்ம இவ்வளோ வேலையை வந்து நம்ம பார்க்க முடியும். ஒர்க்கிங் உமனாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க காலையில் போயிட்டு நைட்டுக்கு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அவங்க வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி பாயில்டு எக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்களுடைய ஹெல்த்தை வந்து கண்டிப்பாக மெயின்டைன் பண்ண முடியும். இந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. எப்போவுமே வந்து பாயில்டு எக் வந்து நல்ல புரோட்டீன் இருக்கும். அதில் நீங்கள் வந்து அந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஹெல்த் வந்து நல்லா மெயின்டைன் ஆகும். அதுவும் இல்லாமல் நம்ம ஹெல்த்தை வந்து எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முருங்கைக்கீரையை அதிகமாக எடுத்துக்கணும். கீரை வகைகளை நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய ஹெல்த் வந்து நல்லாயிருக்கும். நம்ம வந்து மில்லட்ஸ் வந்து நிறைய சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கணும். இட்லி தோசை அப்படி செஞ்சோம் அப்படின்னா அதுலேயும் வந்து மில்லட்ஸ் ஆட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இட்லி தோசையில் வந்து மில்லட்ஸ் ஆட் பண்ணோம் அப்படின்னா நார்மலாக தான் இருக்கும். நார்மல் இட்லி தோசை சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கும். அதை நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் வந்து ஹெல்த்தியாக இருப்பாங்க. குழந்தைங்க ஹெல்த்தியாக இருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். லைஃப்பில் time management வந்து ரொம்ப முக்கியம். Time management இருந்துருச்சு அப்படின்னாவே அவங்க ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இருப்பாங்க.
நைட்டில் சீக்கிரமாக தூங்கி சீக்கிரமாக காலையில் எந்திரிக்கிறவங்க லைஃப் வந்து ஆயுட்காலம் வந்து நீடிக்கும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு புக்கில் படித்தேன். ஸோ அதே தான் நம்மளுடைய டெய்லரிங் கிளாஸை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஆல்ரெடி நான் டெய்லரிங் கிளாஸை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். நம்மளுடைய சேனலில் என்னுடைய அபவுட்டில் நம்பர் இருக்குது. நீங்கள் டெய்லரிங் கற்றுக்கணும், ஆரி கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய அபவுட் செக்ஷனில் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக எடுத்து கால் பண்ணுங்கள். லாஸ்ட் வீக் வந்து ஒரு சிஸ்டர் வந்து கால் பண்ணி கேட்டிருந்தாங்க டெய்லரிங் கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி நீங்களும் ஜாயின் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக டெய்லரிங்கை கற்றுக்கோங்க. நம்முடைய சேனலில் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா மட்டும்தான் எனக்கு ஒரு ஹோப்பாக இருக்கும் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு. இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் நிறைய ஹார்ட்ஸ் கொடுங்க. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள் இதனுடைய ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.